Vijay அவர்கள் வந்து அந்த மாதிரி எந்த ஒரு தேர்தலில் நிற்கல. விஜயோட கட்சி சார்ந்தவர்களும் இல்லை vijay ஆதரித்த ஒரு கட்சியும் அந்த மாதிரி எதுவும் இல்லை. seeman அவர்கள் வந்து அதுல இருந்து வேறுபட்டவர். தமிழ்நாட்டில் வந்து திராவிட கட்சிகள்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்தது திமுக. அந்த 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 போராட்டத்தின் மூலமாக தான் வந்து கட்சியை ஆரம்பித்தார்கள் அண்ணா. ஆரம்பித்து அதன் பிறகு அந்த கட்சியிலேருந்து எம்ஜிஆர் பிரிந்து வந்தார். பிரிந்து வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அதிமுக திமுக இரண்டு கட்சியை மட்டுமே வந்து கலைஞர் கருணாநிதி ஆகட்டும் செல்வி ஜெயலலிதா ஆகட்டும் இரண்டு பேரும் இறக்குறாங்க. அதன் பிறகு வந்து vijay அவர்கள் வந்து தைரியமா வந்து அரசியல வெளியில பேச ஆரம்பிக்கிறார். ஜிஎஸ்டிக்கு எதிராக பேசுறாரு, நீட்டுக்கு எதிராக பேசுறாரு, டூ ஜிக்கு எதிராக வந்து பேசினாரு. ஸோ அந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து அவர் அரசியல் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அதே போல அண்ணா ஹசாரே அந்த போராட்டத்துக்கு வந்து அவருக்கு வந்து ஒரு ட்ராக் ரெக்கார்டே இல்லை. இப்போ வந்து நம்ம சீமானுக்கு சொல்லலாம், ஒன்று ஒரு பர்சன்டேஜ், ஆறு பர்சன்டேஜ், எட்டு பர்சன்டேஜ், நாலு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனால் விஜய்க்கு வந்து நீங்கள் எதை வைத்து மதிப்பிடுவீங்க? நீங்கள் சொல்றீங்க நானே திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டேன், ஆனால் திமுக வந்து நம்மளை நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்க, துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி திருச்சி அந்த தேர்தல் பரப்புரையில சொன்னார். அப்படி சொல்லும்பொழுது அந்த இளைஞர் கூட்டம் இருக்குல்ல, இப்போ நான் வந்து ஆஹ் தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டனா இருக்கேன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, தமிழ்நாட்டில் வந்து seeman அவர்களை வந்து தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கலாம், தமிழ் தேசியத்தை வந்து தெரியாம நிறைய பேர் இருக்கலாம். ஆனா வந்து vijay அவர்களை வந்து தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. சரி, விஜய்க்கு வந்து ஓட்டு போட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போடலாம். அதை தாண்டி வந்து இங்க வந்து ஸ்டாலினும் அதே அதே போல எடப்பாடி பழனிசாமி இருக்காங்க. ஓகே, அவங்களுக்கு வந்து அந்த
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலுக்காக இணைகிறார் பத்திரிகையாளர் leo stalin அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப பாத்தீங்கன்னா ntk வந்து வளர்ந்து எட்டு சதவீதத்துல இருக்கு. இப்ப புதுசா வர vijay கட்சியும் எட்டு சதவீதத்துல இருக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. சோ இதனால வந்து போட்டி கடுமையா இருக்குமா? இதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஆக்சுவலாக வந்து vijay அவருடைய கட்சி எத்தனை சதவீதம் வாங்குது அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. முதலாவதாக நம்ம நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கணும். நாம் தமிழர் கட்சி வந்து seeman எப்படி ஆரம்பிக்கிறாருன்னா, இலங்கையில் வந்து தமிழர்களுக்கு எதிரான வன்முறை போர், அப்புறம் வந்து விடுதலை புலிகள் வந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் வந்து அழிக்கப்படுகிறார்கள். அதை தொடர்ந்து வந்து ஒரு நாம் தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறார். அது இயக்கமாக இருந்தது. ஸோ அவர் ஏன் கட்சியை மாத்தாருன்னா, தமிழ்நாட்டில் தமிழர்களோட உரிமை வந்து பாதுகாக்கப்பட வேண்டும், தமிழ்நாட்டை ஒரு தமிழர் தான் ஆள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் தேசிய சித்தாந்தத்தில் அந்த கட்சியை ஆரம்பித்தார். அந்த கட்சியை ஆரம்பித்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இப்போ செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க, கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்தார். அப்போ மக்கள் நல கூட்டணி சீமான்னு சொல்லிட்டு ஒரு பல்வேறு தரப்பட்ட போட்டி இருந்தது. அந்த சமயத்தில் வந்து ஸ்டாலின் அவர்கள் கூட இந்த நமக்கு நாமேன்னு ஒரு திட்டத்தை லைக் ஒரு கேம்பெயினை தமிழ்நாடு ஃபுல்லாக கொண்டு போய் மிகப்பெரிய வெற்றிகரமான கேம்பெயின் அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. ஆனால் அந்த தேர்தலில் எதிர்பாராத விதமாக அதிமுக தான் வெற்றி பெற்றது. அப்படி வெற்றி பெற்றவுடன் seeman அவர்கள் வந்து ஒரு சதவீத வாக்குகளை பெற்றார் பெற்றார். அவங்க கலைஞர் அதிமுக மற்றும் திமுகவின் ஜாம்பவான்களாக கருதப்படும் செல்வி ஜெயலலிதா மற்றும் கருணாநிதி. அதுக்கப்புறம் வந்து seeman அடுத்த தேர்தலில் வந்து யாரோட கூட்டணி வைக்க போறாருன்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டது. அதன் அதற்கப்புறமும் வந்து ஒரு கூட்டணி வைக்கல. அப்புறம் தனிச்சா நின்னார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து ஒரு மூணு சதவீதம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து ஒரு ஆறு சதவீதம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எட்டு சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாக்கு வங்கியை வந்து படிப்படியாக படிப்படியாக அதிகரித்து கொண்டே வருகிறார். இப்போ விஜயோட விஷயத்துக்கு வரலாம். vijay அவர்கள் வந்து அந்த மாதிரி எந்த ஒரு தேர்தலில் நிற்கல. விஜயோட கட்சி சார்ந்தவர்களும் இல்லை vijay ஆதரித்த ஒரு கட்சியும் அந்த மாதிரி எதுவும் இல்லை. seeman அவர்கள் வந்து அதுலேருந்து வேறுபட்டவர். தமிழ்நாட்டில் வந்து திராவிட கட்சிகள்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்தது திமுக. அந்த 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 போராட்டத்தின் மூலமாக தான் வந்து கட்சியை ஆரம்பித்தார்கள் அண்ணா. ஆரம்பித்து அதன் பிறகு அந்த கட்சியிலேருந்து எம்ஜிஆர் பிரிந்து வந்தார். பிரிந்து வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அதிமுக திமுக இரண்டு கட்சியும் மட்டுமே வந்து தமிழ்நாட்டை ஆள்கிறது. அதற்கு எதிரான சித்தாந்தம் தான் தமிழ் தேசியம். திராவிடனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தென்னிந்தியாவில் வந்து அந்த ஒரு மொழி குடும்பம் இருக்குல்ல, மலையாளம், தெலுங்கு, கன்னடம், தமிழ், துளு, கொங்கினி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழு லாங்குவேஜ் இருக்கு. அந்த அதெல்லாம் சேர்ந்தது தான் திராவிடம். நாமெல்லாம் திராவிட இனம், தமிழ்நாட்டை வந்து இவர்கள் ஆளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலகட்டத்தில் ஆரம்பிச்சாங்க. பிரிக்கப்படாத தமிழ்நாட்டில் இருந்த போது அண்ணா ஆரம்பிச்சார். ஆனால் அந்த சித்தாந்தத்தையே ஒன்று இன்னும் பேசிக்கிட்டு நீங்கள் வந்து தமிழ்நாட்டை ஆள்றீங்க, அப்போவே வந்து மொழி மாறி மாநிலங்கள் வந்து பிரிக்கப்பட்டுருச்சு, ஸோ இன்னும் வந்து அதை ஏன் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு seeman வைக்கிறாரு. அவர் சொல்றதுல நியாயமும் இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டை ஒரு மலையாள தேசத்தை வந்து ஒரு கேரளாவை சேர்ந்தவர் தான் ஆள வேண்டும், கர்நாடகா கன்னடா கன்னடா தான் ஆள வேண்டும். அதே போல ஆந்திராவையும் தெலுங்கானையும் தெலுங்கு பேச மொழி கொண்டவர்கள் தான் வந்து ஆள வேண்டும். அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் நடக்குன்னு சொல்லிட்டு தமிழ் தேசியத்தை வந்து பேசுறாரு. பேசி எட்டு சதவீத வாக்குகளை பெற்றிருக்காரு. அதுக்கு முன்னாடியும் வந்து நிறைய பேர் தமிழ் தேசியம் பேசினார்கள். ஆதித்யனார், அதே போல பெருஞ்சித்தனார், பழ நெடுமாறன் அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு முன்னாடி இருந்தவர்கள் வந்து நிறைய பேர் வந்து தமிழ் தேசியம் பேசினார்கள். ஆனால் எதுவும் எடுபடவில்லை, ரீச் ஆகலை. ஆனால் சீமானுக்கு வந்து அது பெரிய அளவில் வந்து இளைஞர்கள் மத்தியில் இப்போ சோசியல் மீடியா இருக்கு, ஆஹ் அந்த சித்தாந்தத்தை அவங்க எல்லாம் புரிஞ்சு கொண்டாங்க. இப்போ seeman அவர்களை வந்து பின்பற்றுபவர்கள் எல்லாமே வந்து தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள். அப்படின்னா ஒரு தமிழ்நாட்டை தமிழர் தான் அந்த அந்த சித்தாந்தம் தெரியலனாலும் seeman நல்லா பேசுறாரு, அவர் பேசுறது தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஏற்றுக்கொண்டார்கள். அவர் ஏற்றுக்கொண்டவர்கள் எல்லாமே வந்து அந்த அந்த சித்தாந்தத்தை கொண்டவர்கள். ஒரு பக்கம் வந்து vijay அவர்களை வந்து பார்க்கணும். vijay அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலுல நினைக்கிறேன், அப்ப இருந்து படம் நடிச்சுட்டு வர்றாரு. அவருக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் சினிமாவில் வந்து சர்வைவ் ஆகிறதே வந்து பெரிய விஷயமா இருந்தது. அந்த வெற்றிகள் வந்து குவிந்தவுடன் வந்து அவர் வந்து ஒரு திட்டத்தை போடுறார். அது என்னன்னா, நம்ம ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவருடைய நிறைய படங்கள்ல பார்த்தீங்கன்னா என் எம்ஜிஆர் வந்து என்னுடைய தலைவர். அதே போல அவரோட படத்துலலாம் வந்து என் சூப்பர் என் தலைவர் எம்ஜிஆர், என் வாத்தியார் சூப்பர் ஸ்டார்லாம் வரும். ஓகேவா? அதெல்லாம் வந்து அவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் எழுத முடியாது. நான் ஒரு படத்தில் நடிக்கிறேன்னா அந்த மாதிரி ஒரு லிரிக் இருக்குன்னா அது வந்து என்ன பர்சனலாக அஃபெக்ட் பண்ணும். நீ உங்க இஷ்டத்துக்கு வந்து என்ன தலைவர்னு எழுதுறேன்னு சொல்லிட்டு ஒரு ஹீரோ கேட்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து vijay அவர்களுக்கு தெரிந்தே பண்ணார். ஏன் பண்ணார்னா, இப்போ அரசியல் வரல, அதுக்கெல்லாம் வந்து அப்போவே வந்து விதை போடப்பட்டது. அதே போல் அவரோட ரசிகர் மன்றம் இருந்துச்சு. அந்த ரசிகர் மன்றத்தை வந்து நற்பணி மன்றமாக மாற்றினார். அப்போ vijay மக்கள் இயக்கமாக மாற்றினார். இதெல்லாம் மாற்றிட்டு vijay அவர்கள் வந்து சும்மா இருக்கல. அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா, பள்ளி மாணவர்களுக்கு வந்து உதவி பண்ணுறாரு. அந்த அந்த நற்பணி மன்றங்கள் மூலமாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து உதவி பண்ணுறாரு. ஸோ ஒரு அரசியல் கட்சி வந்து என்னெல்லாம் பண்ணுமோ அதையெல்லாம் வந்து ஒரு இயக்கம் மூலமாகவே பண்றார் vijay, மக்கள் இயக்கமாகவே பண்றார். ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து அதிமுகவுக்கு ஆதரவளித்து பேசுகிறார். ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் நினைக்கிறேன், பதினொன்னா பதினாறாம் தெரியல, ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் அதுக்கு முன்னாடி காவலன் படத்தை வந்து ரிலீஸ் பண்ண விடாம திமுக தரப்புல வந்து தடுக்கிறாங்க அவரை. ஸோ அதனால வந்து அவர் ரொம்ப அப்செட் ஆகிட்டு திமுகவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. அப்போதான் வந்து நாங்கள் வந்து அதிமுக அணிலாக உதவினோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படி சொல்லும்போது அதில் வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து இவருக்கு அரசியல் ஆசை இருக்குன்னு சொல்லிட்டு அவரையும் அவரையும் கொஞ்சம் வந்து புஷ் தட்டி வைக்கிறாங்க vijay அவர்களை. vijay அவர்களுக்கு வந்து புரிஞ்சிருச்சு, இங்கே இவங்க ரெண்டு பேரும் கலைஞர் கருணாநிதி இருக்கும் இருக்கும்போதும் சரி, செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போதும் நம்ம வந்து அரசியலுக்கே வர முடியாதுன்னு ஒரு புரிஞ்சிருச்சு. புரிந்தவுடன் அவர் என்ன பண்றாருன்னா, ஆஹ் சரி நம்ம வந்து நம்ம தரையில பேச வேணாம், களத்துல போய் வந்து அரசியல் பேச வேணாம், இப்போதைக்கு படங்கள்ல பேசலாம், நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்றாரு. வெயிட் பண்ணி படத்துல பேசலாம்னு சொல்லிட்டு தலைவான்னு ஒரு படம் எடுத்தாங்க. டைம் டு லீடுன்னு வந்து நீங்க பார்த்துருப்பீங்க, ஓகே, இதுல வந்துருக்கும் கேப்ஷன் நினைக்கிறேன். அதை பார்த்தோன்னே ஜெயலலிதா ரொம்ப செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. ஓ, உங்களுக்கு வந்து லீட் பண்றதுக்கெல்லாம் நேரம் தருவாங்களா, இல்லை இல்லை ஓ அந்த மாதிரி ஆசைலாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தலைவா படத்துல வந்து தமிழ்நாட்டில் வந்து ரிலீஸ் பண்ணவே இல்லை. உங்களுக்கு ஆந்திராவில் ரிலீஸ் ஆச்சு, கர்நாடகாவில் ரிலீஸ் ஆச்சு, கேரளாவில் கூட ரிலீஸ் ஆச்சு, தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு அங்கெல்லாம் ரிலீஸ் ஆகி ஒரு நாலு ஐந்து நாட்களுக்கு பிறகு தான் அங்கே ரிலீஸ் ஆச்சு. ஸோ அப்போவே வந்து vijay அவர்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டார், ஸோ நம்ம எங்கேயுமே பேசக்கூடாது, நம்மளுக்காக ஸ்பேஸ் வரும்னு சொல்லிட்டு ரொம்ப அமைதியாக காத்திருக்கார் vijay அவர்கள். அப்படி காத்திருந்த உடனே இரு இரு பெரும் தலைவர்கள் கலைஞர் கருணாநிதி ஆகட்டும் செல்வி ஜெயலலிதா அவர்களும் இரண்டு பேரும் இறக்குறாங்க. அதன் பிறகு வந்து vijay அவர்கள் வந்து தைரியமாக வந்து அரசியல வெளியில பேச ஆரம்பிக்கிறார். ஜிஎஸ்டிக்கு எதிராக பேசுறாரு, நீட்டுக்கு எதிராக பேசுறாரு, டூ ஜிக்கு எதிராக வந்து பேசினார். ஸோ அந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து அவர் அரசியல் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அதே போல் அண்ணா ஹசாரே அந்த போராட்டத்துக்கு வந்து அங்கே டெல்லிக்கு போகிறாரு, ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு போகிறாரு. ஸோ எங்கெல்லாம் அப்புறம் அனிதா இருந்ததுக்கு அவங்க வீட்டுக்கே போனார். ஒரு மருத்துவம் படிக்க ஆசைப்பட்ட மாணவி இறந்துட்டாங்கல்ல, அவங்க வீட்டுக்கு போனார். ஸோ இப்படி வந்து தனக்கு எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் போனார். இப்போ ரீசெண்டாக வந்து அஜித்குமார் மடப்புரம் அந்த ஒரு பையன் இறந்துட்டாங்க, அடுத்து அந்த வீட்டுக்கும் போனார். இந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்து தனக்கான ஸ்பேஸை வந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கார். அப்படி இருக்கும்போது நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் தான் முதல்வர், முதல்வர் வேட்பாளர், மக்கள் விரும்பும் முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேப்ஷனோட வராரு. வந்து இது வரைக்கும் வந்து vijay பற்றி இங்கே இருக்கிற ஸ்ட்ராட்டஜி டீம்ஸ் எல்லாமே வந்து குழம்பி போயிருக்காங்க. என்னன்னா அவருக்கு வந்து ஒரு ட்ராக் ரெக்கார்டே இல்லை. இப்போ வந்து நம்ம சீமானுக்கு சொல்லலாம் ஒன்று ஒரு பர்சன்டேஜ், ஆறு பர்சன்டேஜ், எட்டு பர்சன்டேஜ், நாலு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனால் விஜய்க்கு வந்து நீங்கள் எதை வைத்து மதிப்பிடுவீங்க? நீங்கள் சொல்கிறீங்க seeman அவர்களும் எட்டு பர்சன்டேஜ், சாரி vijay அவர்களும் எட்டு பர்சன்டேஜ் வாங்குவார், ஆனால் seeman வந்து எட்டு வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஆனால் seeman அவர்களுக்கு அவர்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய கூட்டம் கூடுதான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. seeman அவர்கள் போனால் நீங்கள் பார்த்துருக்கீங்களா அவ்வளோ பெரிய கூட்டத்தை?
இவர் ஃபேனுன்றதுனால இவ்வளவு கூட்டம் கூடுதுன்னு சொல்றீங்களா சார்?
ஸோ ஃபேனு ஃபேனாக இருக்கலாம், இல்லை கட்சியோட தொண்டர்களாக இருக்கலாம், இல்லை வேடிக்கை கூட பார்க்க வராங்கன்னு வச்சுங்க. vijay பிடிச்சி போகுது, இப்போ உங்களுக்கே பிடிச்சி போனால் நீங்கள் ஓட்டு போட மாட்டீங்களா விஜய்க்கு? நீங்கள் டிஎம்கே தான் போடுவீங்க.
இல்ல இல்லை சார்.
சொல்கிறேன், இப்போ இத்தனை பேர் வராங்களா? ஏன்னா vijay அவர்களுக்கு வந்து பெண் ரசிகர்கள் வந்து ரொம்ப அதிகம், ஓகேங்களா? இப்போ இப்போ நீங்கள் கல்லூரி படிச்சீங்கன்னா உங்கள் கல்லூரியில் வந்து கிளாஸில் வந்து பாதி பேர் வந்து vijay ஃபேனாக தான் இருக்கும். விஜயை வந்து பிடிக்காதவர்கள் யாருமே இருக்காது. அந்த மாதிரியான ஒரு மென்மையான குணம் கொண்டவர் அவர். ஸோ அதற்கான விதையெல்லாம் வந்து நீங்கள் வேலாயுதம் படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, தங்கச்சி சென்டிமெண்ட்டை வச்சு திருப்பாச்சி பத்தியும் அதெல்லாம் வந்து என்னென்னா பின்வாக்குகளை கவர்றது. நீங்கள் விஜயகாந்த் அவர்களை பார்த்தீங்கன்னா விருதகிரி, தருமபுரி அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பேரை வச்சு எடுத்துப்பார் படம்லாம். அதெல்லாம் ஏன்னா ஒரு ஒரு ஊரையும் வந்து டார்கெட் பண்ணி அங்கே இருக்கிற மக்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக அப்படி பண்ணார். ஆனால் vijay அவர்கள் வந்து எமோஷனலாக வந்து அட்டாக் பண்ணுறாரு, அட்டாச் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறார். தங்கச்சி தப்பை வந்து தட்டி கேட்கறது, அதே போல் ஊழலுக்கு எதிராக இருக்கிறது, அதே போல் போலீஸாக நடிக்கிறது, அப்புறம் ரவுடிகளை வந்து பந்தாடுறது அப்படின்னு சொல்லிட்டு, ஓ அப்போ வந்து ஒரு சினிமாவுக்கு வந்தாலும் இதை தான் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நினைக்க தோணுது இல்லை. vijay ரசிகர்கள் அப்படி தான் நினைப்பாங்க, அரசியல் தெரியாத பெண்கள் அப்படி தான் நினைப்பாங்க. ஸோ vijay அவர்கள் வந்து அது எப்படி வேணால் பேசலாம், அரசியலுக்கு எப்படி வேணால் வரலாம். ஸோ vijay அவர்கள் வந்து எமோஷனலாக அட்டாச் ஆகிறார் மக்கள் கூட, மக்கள் கூட அட்டாச் ஆகி இப்போ வந்து தேர்தலுக்கு வராரு. வந்து எட்டு சதவீதம் வாக்கு தான் வாங்குவாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால உறுதியாக சொல்ல முடியாது. seeman அவர்கள் வாங்கிட்டாரு. ஸோ அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு தேர்தலுக்கும் இன்க்ரீஸ் ஆகுது, seeman அவர்களுக்கும் அதிகமாகலாம். vijay அவர்கள் வந்து எட்டு சதவீதத்தை விட அதிகமாக கூட போகலாம். நம்ம வந்து இப்பவே எட்டு சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா இருக்கிற கூட்டம் வந்து அந்த மாதிரியான கூட்டம். ஸோ அதனால சொல்கிறேன்.
இந்த கூட்டம்னு சொல்றீங்களா சார்? இந்த கூட்டம்லாம் ஓட்டா மாறுமா? ஏன்னா நீங்க அதிகமா வரும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்கல்ல.
ஏன் வந்து சில பேர் ஓட்டா வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, ஆனால் ஓட்டா வரும்னு சொல்லிட்டு சொல்றேன். ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் வந்து தனியாக வந்து ஒருத்தர் பிரச்சாரத்துக்கு போறேன்னு வச்சுக்கோங்க, முதல்வர் ஸ்டாலின் போறாரு, அதே போல எடப்பாடி பழனிசாமி யாருக்கு அதிகமாக கூட்டம் வருவாங்க?
D M K versus A D M K.
A D M K, T V K, Seeman நாலு பேர்னு வச்சுங்களேன். vijay அவர்களுக்கு அதிகமாக கூட்டம் போவாங்க. ஓகேங்களா? போகிறவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளைஞர்கள். இளைஞர்கள் போகிறாங்க. இளைஞர்கள் போகும்போது ஸோ அந்த இளைஞர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ விஜயகாந்தையும் விஜயும் வந்து நிறைய பேர் வந்து கம்பேர் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் வந்து நான் வேற வேற மாதிரி, ஏன்னா வெவ்வேறு காலகட்டத்தில் வந்தாங்க. விஜயகாந்த் தன்னோட மார்க் மார்க்கெட் வந்து சரியிற நேரத்தில் சரிஞ்சிருச்சு ஆல்மோஸ்ட், அந்த காலகட்டத்தில் வந்தார். vijay அவர்கள் வந்து பீக்கில் இருக்கும்போது வந்தாங்க. அதே போல் அவர் சில வாக்குறுதிகளை வைக்கிறார், கொடுக்குறாரு. ஓகேங்களா? திமுக, நானே திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டேன், ஆனால் திமுக வந்து நம்மளை நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்க, துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி திருச்சி அந்த தேர்தல் பரப்புரையில சொன்னார். அப்படி சொல்லும்போது அந்த இளைஞர் கூட்டம் இருக்குல்ல, இப்போ நான் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டனா இருக்கேன்னா நான் என்ன பண்ணுவேன்னா வீட்டில் இருக்கவங்களாம் கேன்வாஸ் பண்ணுவேன், vijay ஓட்டு போடுங்க, முதல் டைம் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி. ஸோ எல்லாமே அப்படி தான் பண்ணுவாங்க. அங்கே வந்த இளைஞர் கூட்டம் எல்லாமே அப்படி தான் பண்ணுவாங்க. பெண்கள் கூட்டமும் வந்து அப்படி தான் ஓட்டு போடுவாங்கன்னு வச்சுங்களேன். ஏன்னா இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சுலேருந்து முப்பத்தி மூணு சதவீதம் அந்த ஓட்டு வந்து இளைஞர்களோட ஓட்டு, அதுவும் முப்பத்தஞ்சு வயதுக்குள்ளவர்களோட ஓட்டு. நிறைய சர்வேஸ் என்ன சொல்றதுன்னா இளைஞர்களோட ஓட்டு பெரும்பாலும் வந்து vijay அவர்களுக்கு தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே போல நடுத்தர குடும்ப பெண்கள் இருக்காங்களே, அவங்களோட வாக்குகளும் வந்து விஜய்க்கு தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து seeman அவர்களை வந்து தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கலாம், தமிழ் தேசியத்தை வந்து தெரியாம நிறைய பேர் இருக்கலாம். ஆனால் வந்து vijay அவர்களை வந்து தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. சரி, விஜய்க்கு வந்து ஓட்டு தான் பா ஓட்டு போட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போடலாம். அதை தாண்டி வந்து இங்கே வந்து ஒரு ஐடியாலஜி ஸ்பேஸ் ஒன்று இருக்கு. ஓகே, நிறைய பேருக்கு வந்து அதே போல் ஒரு இடை தலை ஒரு தலைமுறைக்கான இடைவெளி இருக்கு. இப்போ ஸ்டாலினும் அதே அதே போல் எடப்பாடி பழனிசாமி இருக்காங்க. ஓகே, அவங்களுக்கு வந்து அந்த ஜென்சின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்குமான இடைவெளி ரொம்ப அதிகம். அவங்க பேசுறதே என்னன்னு உங்களுக்கு புரியாது. ஓகே, அந்த அளவுக்கு வந்து ஒரு இடைவெளி, மிகப்பெரிய இடைவெளி இருக்கு. ஸோ அதை வந்து vijay வந்து கேப்சர் பண்ணுவார், அதை வந்து கவர்ந்து இழுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ அது வாக்குகளாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்த கூட்டத்தில் பாதிக்கு பாதி வாக்களிச்சாவே போதாதா?
ஏற்கனவே அதிமுக வந்து துரோக சக்கரம் அப்படின்ற பேர்ல திமுகவோட நிறைவேற்றாத கோரிக்கைகளை பத்தி பேசியிருந்தாங்க. சோ இப்போ vijay அவர்களும் அதை தான் காப்பி அடிச்சு பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த காப்பி அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஓகே, அது எப்படி காப்பின்னு சொல்லலாம்? ஏற்கனவே வந்து அதிமுகவில் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, திமுக வந்து சொன்ன வாக்குறுதிகளை வந்து நிறைய பல விஷயங்களை வந்து நிறைவேற்றல, சில விஷயங்களை வந்து நிறைவேற்றி பாதி வந்து கிடப்பிலே இருக்கு. அதுக்கு எடுத்துக்காட்டாக அந்த மகளிர் உரிமை தொகை இருக்குல்ல, ஆயிரம் ரூபாய், நான் எல்லா இளவரசிகளுக்கும் வந்து ஆயிரம் ரூபாய் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். உங்க வீட்டில் வாங்குறாங்களா? ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்கல்ல, ஓகே, உங்களுக்கு வருது, ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து இப்போ நான் ஏடிஎம்கே சார்ந்தாலும் ஒருத்தவங்களுக்கு வச்சுங்களேன், எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து ஏடிஎம்கேவாக இருக்காங்க, எங்களுக்கு தருவாங்களான்னு கேட்டால் தரமாட்டாங்க. ஊரில் என்ன சொல்லுவாங்க, அவங்க ஏடிஎம்கே ஃபேமிலி, நாங்கள் டிஎம்கே ஃபேமிலி, ஓ நாங்கள் வந்து வாக்களிச்சோம். அப்போ ஊரில் இருக்கவங்க எப்படி அந்த கட்சிக்காரங்களை எப்படி பார்த்து கொடுப்பாங்களா, யாரெல்லாம் யாரோட வாக்குகள்லாம் நம்மளுக்கு வருது, யாரெல்லாம் நம்மளுக்கு வாக்களிப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் கொடுப்பாங்க. அப்போ யாருக்கெல்லாம் வந்து கிடைக்கலையோ அவங்களாம் வந்து விரக்தியில் இருப்பாங்க.
அந்த மாதிரி வந்து நிறைய திட்டங்கள் இருக்கு. நீ இப்போ வந்து பகுதி நேர ஆசிரியர்களை முழு நேர ஆசிரியர்களாக மாற்றம், அவங்களுக்கு வேலை தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதே போல பழைய ஓய்வூதிய திட்டத்தை அதெல்லாம் வந்து நடைமுறை சாத்தியமே இல்லை, ஓகேங்களா? அதையும் வந்து இவர்களால் வந்து நிறைவேற்ற முடியல. இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு எதிர்கட்சியா அதிமுக அதை பண்ணும், ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து நம்ம எந்த கேட்டகரியிலையும் சேர்க்க முடியாது. அது ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் இல்லை, கூட்டணி கட்சியும் இல்லை, புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட வருகின்ற தேர்தலில் பங்கேற்க போகிற ஒரு கட்சி vijay தமிழக வெற்றி கழகம். அதனால வந்து அவங்க காப்பி அடிச்சாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அதிமுக சொன்னதை அவங்க சொல்றாங்க, அவர்கள் வந்து சொல்றது தவறு இல்லை. அதிமுகவோட அந்த அந்த பேச வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து பயன்படுத்தி கொள்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும், புரியுதுங்களா? ஸோ இப்போ எடப்பாடி வந்து ஒரு விஷயம் சொன்னாலும் vijay என்ற ஒருத்தர் வந்து சொல்லும்போது அவருக்கு மீடியா அட்டென்ஷன் நிறைய கிடைக்கும். இப்போ திருச்சியில அவர் பேசும்பொழுது ஆல்மோஸ்ட் எல்லா சேட்டலைட் சேனல்லையும் லைவ் போட்டாங்க. அப்படி லைவ் போடும்பொழுது நமக்கு ஈஸியாக வந்து எல்லாருக்கும் ரீச் ஆகுது. ஒன்று மீடியா அட்டென்ஷன் கிடைக்குது, சோஷியல் மீடியா எல்லாம் பகிர்றாங்க, அதை பற்றி பேசுகிறாங்க, அதை பற்றி டிபேட் நடக்குது, நடக்குதா? ஸோ வந்து அது வந்து திமுகவை எதிர்த்து பேசுகிற மாதிரியும் இருக்கும். ஒரு பக்கம் வந்து அதில் அதிமுகவும் கொஞ்சம் அறுவடை பண்ணிப்பாங்க. நாங்கள் சொன்னோம்ல, நாங்களே சொன்னோம் கேட்கல, vijay சொன்னோன்னே கேட்குறீங்களா, அப்போ நாங்கள் சொல்கிறதான் உண்மை அப்படின்னு சொல்லி அதிமுக கிளைம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் விஜய்க்கும் கே ஏடிஎம்கே சாரி டிஎம்கே வந்து எந்த அளவுக்கு வேணால் அட்டாக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ணார்ல. சொல்லுங்க அங்கிள் அப்படின்னு சொ அவர் சொல்ல அங்கிள்னு சொல்லிட்டு சொல்லுங்க சிஎம் சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். சிஎம் சார் வந்து சொல்லவே இல்லை. இன்னைக்கு சொல்றாருன்னு நினைக்கிறேன், முந்நூற்றி சொச்சம் வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. உண்மையாகவே வந்து அவர்கள் வந்து எதெல்லாம் நிறைவேற்றினார்களோ ஒரு லிஸ்ட் போட்டு கொடுத்தாதான் நமக்கு தெரியும், நாங்கள் இதெல்லாம் நிறைவேற்றினோம் நிறைவேற்றவில்லைன்னு சொல்லிட்டு திமுக அரசாங்கம் சொல்ல வேண்டும், வெள்ளை அறிக்கை வெளியிடணும். அப்பதான் வந்து நம்ம நம்ப முடியும் நீங்க இதை பண்ணீங்களா பண்ணலையா அப்படின்னு சொல்லி.
இப்போ இபிஎஸ் அவர்கள் நூத்தி ஐம்பது தொகுதிகள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. ஸோ எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது யாருமே இந்த மாதிரி பண்ணல சார். ஸோ இதை வந்து எப்படி பாக்குறீங்க?
இல்லை, உண்மையாகவே வந்து ஆக்சுவலாக அதிமுக ஜூன் ஜூலை மாதம் வந்து தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் பொழுதே வந்து எல்லாம் நினைச்சாங்க, ஏன்னா ஒரு வருடத்துக்கு முன்பாகவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும் பொழுது என்னன்னா அவர் கட்சிக்குள்ள கூட்டணி வந்து நிறைய பேர் வரல. ஸோ அதுக்கான பேச்சுவார்த்தை ஒன்று போயிட்டு இருக்கு. கட்சிக்குள்ளே சிறு சிறு பிரச்சனைகள் எல்லா கட்சியிலும் இருக்கிறது தான் அது. ஸோ அதிமுகவில் மட்டும் ஒன்று நடந்தால் வச்சுங்க, அதில் வந்து பூத கண்ணாடி வச்சு பார்ப்பாங்க இங்கே இருக்கிற மீடியாக்கள்லாம். இப்போ இந்த பேஜ் ஒன்றும் எனக்கு தெரிஞ்சு ஒன்று ஒன்று இல்லை ஒன்றரை மாதங்களில் வந்து முழுமையாக தமிழகம் முழுவதும் வந்து சுற்றுப்பயணம் சென்றுவிட்டு அதன் பிறகு வந்து ஒவ்வொரு மண்டலங்களாக மாநாடு நடத்த போகிறாங்க. மாநாடு நடத்தி எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐந்துலேருந்து ஆறு மாநாடுகள் நடக்கும். அந்த மாநாடுகள் முடிந்தவுடன் தேர்தலை வந்து சந்திப்பாங்க. அதன் பிறகு வந்து அதிமுகவோட தேர்தல் அறிக்கை இன்னும் பல விஷயங்கள் வந்து வெளியிடப்படும். அது வந்து உண்மையாகவே வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஈஸியாக கனெக்ட் ஆகலாம் மக்கள் கூட.
அண்ணா பிறந்தநாள் அன்னைக்கு இபிஎஸ் அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அதுல அவர் போட்ட அந்த ட்வீட்னால திமுகவே திக்குமுக்காட வச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க சார்?
முதல்ல வந்து அண்ணா என்பவர் இந்தியாவுக்கே ஒரு முன்னோடி.
ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் வந்து காங்கிரஸ் தான் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது. சில இடங்கள்ல கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இருந்தாங்க, நிறைய இடங்கள்ல எதிர்கட்சியா இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டிலேருந்து ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு மாநில கட்சி வந்து ஆட்சியை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவிற்கே வழிகாட்டியாக இருந்தவர் அண்ணா அவர்கள். அண்ணா அவர்கள் வந்து மிக எளிமையானவர். இப்போ காமராஜர் அவர்கள் வந்து நம்ம எளிமையானவர்னு சொல்றோம். அண்ணாவும் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப எளிமையானவர். ரொம்ப கொஞ்சம் ஷார்ட்டாக இருப்பார். ஒரு வேட்டி, சட்டை, க தோளில் வந்து ஒரு துண்டு, ஸோ இந்த அளவுக்கு தான் ரொம்ப சிம்பிளாக இருப்பார். எளிமையாக பழ பழகக்கூடியவர். அதே போல் ஒரு நல்ல ஆங்கில புலமை, அப்புறம் வந்து வரலாற்று தகவல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள்ல வந்து ஒரு புலமை பெற்றிருந்தார். வரலாற்று ரீதியாக வந்து அண்ணாவுக்கு வந்து பல விஷயங்கள் தெரியும். திமுகவை வந்து வழிநடத்த அது ஒரு முக்கிய விஷயமா இருந்தது. அவர் பின்னாடி அணிதர்ல அத்தனை தம்பிகள் வந்து அணிதர்ல அது ஒரு முக்கியமா முக்கியமான விஷயமா இருந்தது. இப்போ ரீசெண்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கலைஞர் இருக்கும்போது அதை பண்ணலை. கலைஞர் இருக்கும்பொழுது ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து இரண்டாயிரத்தி பதினொன்று அஞ்சு ஆட்சி காலத்தில் எப்பெல்லாம் வந்து ஒரு புதிய திட்டத்தை கருணாநிதி அவர்கள் ஆரம்பிக்கிறாரோ, இல்லை வந்து புதிதாக ஒரு கட்டடம் கட்டுறாரோ, அதுக்கு வந்து அண்ணாவோட பேர் தான் வந்து சுட்டுவார். அண்ணா டிஜிட்டல் லைப்ரரி, அண்ணா நூற்றாண்டு விழா, அண்ணா அண்ணா வளைவு, அண்ணா மேம்பாலம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்கே திரும்பினாலும் வந்து உங்களுக்கு அண்ணா பேரை வந்து போற்றி புகழ்வார் கருணாநிதி அவர்கள். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு அண்ணாவை எந்த கட்சியை வந்து அண்ணா ஆரம்ப ஆரம்பித்தாரோ, எந்த கட்சி தமிழ்நாட்டை இப்போது ஆள்கிறதோ, அந்த அண்ணாவையே வந்து திமுக தற்போது மறந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படிப்பட்ட அண்ணாவை வைத்து இப்போ இப்போ ரீசெண்ட் இந்த நான்கு வருடங்கள்ல அண்ணாவுக்காக திமுக திமுக செய்தது என்ன? இவர்கள் வந்து பெரியாரை தூக்கி பிடிக்கிற பிடிக்கிறார்கள் திமுக சார்ந்தவர்கள். ஏன் பெரியாரை தூக்கி பிடிக்கிறார்களா? இப்போ அண்ணாவை நீங்க வந்து தூக்கி பிடிச்சீங்கன்னா அண்ணா அளவுக்கு வந்து ஸ்டாலினோ அவருடைய மகன் வந்து உதயநிதியோ வந்து ஒரு பேச்சு புலமையோ இல்லை வரலாற்று புலமையோ அவர்களுக்கு இல்லை. ஓகேங்களா? இவர்கள் வந்து ஒண்ணுன்னா பாஜக வந்து பயம் காட்டினா பெரியார் இருக்காரு பாருங்க, பெரியார் மண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுவாங்க. நாங்கள் அண்ணாவின் தம்பிகள் இல்லை அண்ணாவின் வழி வந்தவர்கள், அண்ணாவின் மாநில சுய உரிமையை பேசுபவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க. பெரியாரின் மண் சொல்லுவாங்க. பெரியார் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து தனிநாடு கேட்டார். இப்போ வந்து தனிநாடு கேட்க முடியாதுன்னு வச்சுங்களேன், திமுகவில் இருக்கவங்கள இருக்கவங்களால அவங்களால தனிநாடுலாம் கேட்க முடியாது. சரி, அட்லீஸ்ட் வந்து மாநில சுய உரிமையை வந்து விட்டு கொட விட்டு கொடுப்பாம இருப்பாங்களான்னு கேட்டால் இல்லை. ஆஹ் பெரியார் கேட்ட தனிநாடு எங்க, இவங்க வந்து நீட்டு விலக்கு கேட்குறாங்க. எந்த அளவுக்கு அவங்களோட கொள்கையும் அவங்களோட உரிமையும் வந்து விட்டு கொடுத்து இந்த திராவிட இயக்கம் வந்து சுருங்கிருச்சுன்னு பாருங்க. அது வந்து பெருமையா சொல்றாங்க, வந்து நாங்கள் நூற்றாண்டு கடந்து இருக்கிறோம், நீதி கட்சி ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் வந்து திமுக ஆட்சியில் இருக்கு, இதே பெரிய சாதனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா அந்த வழி வந்த ஒரு அண்ணா, அந்த கட்சி வந்து இத்தனை வருஷம் இருக்கு. ஓகேங்களா? இப்போ அண்ணா வந்து தனிநாடு கோரிக்கையை வந்து கைவிட்டார். கைவிட்டு சரி, நாங்கள் வந்து இந்தியாவில் நாட்டுக்குள் ஒரு நாடு அப்படின்னு சொல்லிட்டு தான் தமிழ்நாடை பேசுவார். சரி, நாங்கள் வந்து இந்தியாவுக்குள்ளே இருக்கோம், ஆனால் எங்களுக்கு சுய நிர்ணய உரிமை, நாங்கள் என்ன எப்படி வாழ நினைக்கிறோமோ, எப்படி இருக்க இருக்கிறோமோ அந்த மாதிரி நாங்கள் இருக்கணும், எங்கள் உரிமையை நாங்கள் டிசைட் பண்ணுவோம், நாங்கள் இந்தியாவுக்குள்ளே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இருந்து இப்போ வந்து அந்த அண்ணா ஆரம்பித்த கட்சியில் ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க. அண்ணாவை பற்றி எங்கேயாவது பேசுகிறாங்களா? பேச மாட்டாங்க. அண்ணா ஏதாவது புதுசாக ஆரம்பிக்கிற திட்டத்துக்கு அண்ணாவோட பேர் வைப்பாங்களா? வைக்க மாட்டாங்க. அண்ணா பேரில் எங்கேயாவது வந்து கட்டிடத்தை திறக்கிறாங்களா? திறக்க மாட்டாங்க.
இப்ப அண்ணாக்கு அப்புறம் இப்ப கலைஞரோட பேர் வச்சுதான் சார் திமுக எல்லாமே ஓபன் பண்றாங்க.
சரி, உங்களுக்கு கட்சி ஆரம்பிச்சது யாரு? சரி, நீங்கள் கலைஞரை வந்து முன்னிலைப்படுத்தவும் உங்கள் அப்பா வரும், ஓகேவா? உங்கள் அப்பா, அதனால வந்து நீங்கள் பண்ணலாம். அதுக்காக வந்து கட்சி ஆரம்பித்த எந்த உங்கள்கிட்ட வந்து கொடுத்துட்டு போனாங்க கட்சியை, ஒரு கொடுத்துட்டுலாம் போல இவங்களே எடுத்துக்கிட்டாங்க எம்ஜிஆர் மூலமாக எடுத்துக்கிட்டு அதை வந்து ஒரு குடும்ப கட்சி ஆயிடுச்சு. குடும்ப கட்சியை ஆக்கி ஏதோ திமுகவை ஆரம்பித்ததே கலைஞர் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க திமுகவை சார்ந்தவர்கள். அப்போ அண்ணா வந்து அங்கே மறைக்கப்படுகிறார். ஸோ எனக்கு வந்து அண்ணா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பேர்லேயே வந்து அண்ணாவுடைய கட்சி இருக்கு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாவை வந்து போற்றி புகழ்ந்து பேசியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. திமுக வந்து அண்ணாவுடைய பேரை வந்து பயன்படுத்தலை, ஓகேவா? அண்ணா கொள்கைகளை பேசலை, சரி நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாவுடைய பேரை வந்து இவங்க எடுத்துக்கிறாங்க அதிமுக. அதை வந்து அதிமுக எடப்பாடியோட பழனிசாமியோட திறமை அப்படின்னு தான் சொல்லணும்.
இப்ப பாத்தீங்கன்னா ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதிகள்ல முன்னூத்தி அறுபத்தி நாலு வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாற்பது வந்து நிலுவையில இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நீட்டு விலக்கு வந்து பாஜகனால மத்திய அரசுனாலையும் வந்து இவங்களால நிறைவேற்ற முடியல அப்படின்ற மாதிரி அதை சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இப்போது திமுக அரசுக்கு வந்து அந்த கட்சியில் வந்து நிறைய சட்ட வல்லுநர்கள் இருக்காங்க. நிறைய பேர் வந்து ஹைகோர்ட், சுப்ரீம் கோர்ட்னு வந்து நிறைய பேர் அங்கே பணிபுரிகிறாங்க. சிறந்த வக்கீலாக இருக்காங்க, அட்வொகேட்டாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு சட்ட அறிவு இருக்கும், ஓகேங்களா? இந்த தேர்தல் அறிக்கையை வந்து சாதாரணமாக திமுக வந்து எழுதியிருக்க மாட்டாங்க, மக்கள்கிட்ட வந்து வெளியிட்டிருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீட் விலக்கு வந்து நம்மளால சாத்தியமே இல்லை அப்படின்னு தெரியும். தெரிந்து இதை வேண்டுமென்றே விளம்பரத்துக்காக நீட் ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும்னு சொல்லிட்டு உதயநிதி அவர்கள் வந்து தெரு தெருவாக சென்று தமிழ்நாடு முழுவதும் வந்து தேர்தல் அந்த ஒரு ஒரு விஷயமா சொன்னாங்க. என்ன சொன்னார்னா, அந்த ரகசியம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், வெளில சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் வந்து உதயநிதி அவர்கள் சொல்லவே இல்லை. கேட்டதுக்கு என்ன சொல்றாரு, அது என்ன ரகசியம்னா அதுக்கு எதிர்த்து நாங்கள் போராடுவோம், அதான் ரகசியம். அதை நாங்களும் நாங்களும் அதான் பண்ணிருக்கோம், நாங்களும் எதிர்த்து தான் போராடுறோம், அந்த ரகசியம் எங்களுக்கு எப்பவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் வந்து சொல்றாங்க. அந்த முந்நூற்றி அறுபத்தி நாலு வந்து நாங்கள் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்புல சொல்றாங்க, ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, தேர்தல் அறிக்கையில தொண்ணூறு சதவீதம் நாங்கள் நிறைவேற்றிட்டோம்னு சொன்னாங்க. அப்புறம் தொண்ணூத்தொம்பது சதவீதம் நிறைவேற்றிட்டோம்னு சொன்னாங்க. அப்புறம் தொண்ணூத்தஞ்சுன்னு சொன்னாங்க. ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு பர்சன்டேஜ் சொல்லுவாங்க. இப்போ முந்நூற்றி அறுபத்தி நாலுன்றது வந்து ஐநூறுல எத்தனைன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு வரும். அதுவே வந்து உண்மையா இல்லை பொய்யான்னு சொல்லிட்டு தெரியல.
அப்படி இருக்கும்பொழுது உண்மையாகவே வந்து திமுக அந்த தேர்தல் அறிக்கையை நிறைவேற்றி விட்டு இருந்தால் அது வெள்ளை அறிக்கை வெளியே வந்துடும். வெள்ளை அறிக்கைனா இதை நாங்கள் செஞ்சோம், இதை செய்யலை, இது நிலுவையில் இருக்குன்னு சொல்லிட்டு அது வந்து அதை அதை வந்து நிரூபிக்க வந்து திமுக தயாராக இருக்கிறது இருக்காது. ஏன்னா திமுக எனக்கு தெரிஞ்சு வந்து முந்நூற்றி அறுபத்தி நாலு சொல்கிறாங்க, அதில் பாதிக்கு மேலே வந்து நிறைவேற்றியே இருக்க மாட்டாங்க. இப்போ ஐநூற்றி ஐந்து இருக்குல்ல, ஒரு இரநூறு ஒரு இரநூத்தி ஐம்பதுன்னு வச்சிங்களா, அந்த அளவுக்கு வந்து முழுமையாக நிறைவேற்றி இருப்பார்கள். மற்ற எதுவுமே வந்து நிறைவேற்றி இருக்க மாட்டார்கள். சில விஷயங்களை வந்து நிறைவேற்றி இருப்பாங்க, நிறைவேற்றப்பட்டு இருந்தும் வந்து அதெல்லாம் செயல்படுத்தப்படாமல் இருக்கும். நாங்கள் நிறைவேற்றோம்னு சொல்லிட்டு கணக்கு காமிச்சு போயிருப்பாங்க. எடுத்துக்காட்டாக வந்து தமிழ் அர்ச்சகர்களை வந்து நாங்கள் நியமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க கோவில்களில். அவங்க நியமிச்சாங்க, அந்த மாதிரி வந்து விழா எடுத்தாங்க, இந்த மாதிரி தமிழ் ஓதுவார்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே போனால் இன்னுமே அந்த கோயில்லாம் வந்து பிராமணர் கையில் இருக்கு. இப்போ போனாலும் வந்து பிராமண பூஜை வந்து சமஸ்கிருதம் தான் பூஜை வந்து நடத்தப்படுகிறது. அதே போல் தமிழ் ஓதுவார்கள் இருக்காங்க, எங்கே ஓரமாக நின்று இருப்பாங்க. போய் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா நீங்கள் கால் பண்ணி தான் கூப்பிடணும், இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க வந்து ஓதுவாங்க. இப்போ நாங்கள் ஒரு கோயிலுக்கு போனால் யார் அவைலபிளாக இருக்காங்களோ அவங்க கையில் கொடுத்து தான் வந்து பண்ண முடியும். ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது தமிழ் ஓதுவார்கள் நாங்கள் வந்து அர்ச்சனை தமிழில் அர்ச்சனை ஓதப்படும்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த விஷயம் இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறீங்க, அதை மானிட்டர் பண்ணுறது. அதே போல் துப்புரவு தொழிலாளர்கள், நீட்டு, vijay அவர்கள் சொன்னார்ல, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இவங்க வந்து பண்ணவே இல்லை. vijay அவர்கள் வந்து ஒரு பெரிய லைக் எதெல்லாம் சுட்டி காட்ட முடியுமோ அதெல்லாம் வந்து பண்ணியிருக்காரு. மற்றபடி அவங்க எதுவுமே பண்ணலை. இப்போ இலங்கையில் பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் அறிக்கை கொடுத்தாங்க தேர்தல் அறிக்கையில். அதை பற்றி முதல்வர் அவர்கள் எப்பயாவது பேசியிருக்காரா? பேசவே இல்லை. அதுக்கான காரணம் என்னன்னா, அதை பற்றி அவங்க பேசினா வந்து ஈழத்தமிழர்கள் பிரச்சனையை வந்து பேச ஆரம்பிப்பார்கள். அது அவங்களுக்கு வந்து செட்பேக்காக இருக்கும்னு சொல்லிட்டு தான் அமைதியாக இருக்காங்க. கடைசியாக வந்து அந்த முந்நூற்றி அறுபத்தி நாலுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கல்ல, அந்த முந்நூற்றி அறுபத்தி நாலு நம்பர் என்பது வெறும் கண் துடைப்பு நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்கிறேன். உண்மையாகவே அவர்கள் வந்து நிறைவேற்றி இருந்தால் அதை வெள்ளை அறிக்கையாக வெளியேறணும். அப்போ தான் வந்து மக்கள் நம்புவாங்க, உங்கள் கட்சிக்காரங்களே அப்போ தான் நம்புவாங்க. அப்போ தான் வந்து உண்மையான ஃபிகர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும்.
அரசியலை குறித்து பல சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
வணக்கம்.